நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள தியாகராஜன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஒரு சராசரி மனிதனின் ஒரு நாளைய தூக்க நேரம் எட்டு மணி. ஆனால் பரபரப்பான இந்த காலகட்டத்தில் அஞ்சாறு மணி நேரம் கூட நாம் சரியாக தூங்கறதில்ல. இப்படி சரியாக தூங்காமல் இருக்கிறது பெரியவங்களை விட சின்ன குழந்தைகளைத்தான் அதிகம் பாதிக்குது. அதாவது மூச்சு பிரச்சனை உள்ள குழந்தைகள் சரியாக தூங்க முடியாத நிலை உண்டாகும். இதனால் குழந்தைகள் படிக்கிறதுக்கும் நினைவில் நிறுத்தி கொள்ளவும் சிரமப்படுவாங்களாம். எப்படி ஒரு குழந்தையின் நல்ல வளர்ச்சிக்கு சரியான தூக்கம் தேவையோ அதே போல சத்தான உணவும் தேவை. பசியையும் ருசியையும் தாண்டி நமது பண்டைய உணவுக்கு இன்னொரு முக்கியமான பணி ஒன்று உண்டு. அது மருந்தென வேண்டாவாம் என நம்மை நல்வாழ்விற்கு நகர்த்தும் பணி. எதை சாப்பிட்றோம், எதுக்காக சாப்பிட்றோம், இது எப்படி செய்யப்பட்டது, எங்கிருந்து வந்தது, எதுக்காக வந்தது, நலம் தருமா வளம் தருமா, இப்படி பல கேள்விகளை நமக்கு நாமே இப்போ புதுசாக புதுசாக புகுத்தப்பட்டிருக்கும் உணவு வகைகளை பார்த்து கேட்கணும். தியாகராஜன் ஐயா, பள்ளி குழந்தைகள், கல்லூரியில் படிப்போரை நம்பித்தான் இந்த புது புது உணவு வகைகள் வெளிநாடுகளிலிருந்து புகுத்தப்பட்டிருக்கின்றன. நம்ம நாடு எதையும் தாங்கும் நாடு. வெளிநாடுகளில் கூடாதுன்னு நிறுத்தப்பட்ட அகற்றப்பட்ட எதா இருந்தாலும் அது நம்ம நாட்டுக்கு வரும், இங்கே விலை போகும். படிப்பில் கொஞ்சம் மந்தமான குழந்தைகளுக்கு வல்லாரக்கீரையை சட்னி செய்து கொடுக்கலாம். நீர் பிரம்மி தண்டு எனும் மூலிகையை உணவுல சேர்த்துக்கிட்டா மூளையின் செயல்திறன் கூடும். நல்ல புத்திசாலியாக இருக்க குழந்தைகளுக்கு நல்ல தூக்கமும் நல்ல உணவும் அதிக உடல் உழைப்பும் அவசியம். வரகரிசி சோறும் வழுதுணங்காயும் கத்திரிக்காயும் சாப்பிட்ட ஔவையார மிஞ்சிய புத்திசாலி பெண்மணி யார் இருக்கா? வறுமையில் சுட்ட மீனும் ஒரு துண்டு பன்னும் சாப்பிட்ட தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு இணையான அறிஞர் உண்டா? அதனால நம்மூர் காய் கனி நம் நாட்டு சிறுதானியங்களை சாப்பிட்டாலே உங்கள் செல்ல குழந்தைகள் அறிவிலும் அறத்திலும் சிறந்து விளங்குவார்கள். தியாகராஜன் ஐயா, குழந்தைகளுக்கு மட்டுமில்லை, நம் வீட்டு செல்வம் மாடுகளுக்கும் இது பொருந்தும். கன்று போட்ட உடனே கிடைக்கும் சீம்பாலை கன்றுக்கு கட்டாயம் கொடுக்க சொல்றாங்க. நம்ம ஆட்களும் அதை விரும்பி சாப்பிட்றாங்க, கன்றுகளுக்கு கூட கொடுக்காம. காரணம், அதில் இருக்கும் சத்துக்கள் தான். சாதாரண பாலில் இருக்கும் புரதச்சத்தை விட ஏழு மடங்கு புரதம் சீம்பாலில் அதிகமாக இருக்காம். மற்ற சத்துக்கள் ரெண்டு மூணு மடங்கு அதிகமாக. சீம்பால் ஓர் அருமையான மலமிளக்கி. பிறந்த கன்றின் குடல்ல இருக்கும் மலத்தை வெளித்தள்ள உதவுது சீம்பால். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில். ஏன் கையை ஏந்தி வெளிநாட்டு உணவு வகைகளுக்காக காத்திருக்க வேண்டும்? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.